எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு ஒரு அற்புதமான மாபெரும் கிரக பெயர்ச்சி என்று சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய நிலைக்கு சனி பகவான் வருவது என்பது மற்றற்ற மகிழ்ச்சியை உங்களுக்கு தந்திருக்க வேண்டும். இந்த சனி பெயர்ச்சி என்பது இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல திருக்கணிதத்தின் அடிப்படையில துல்லியமாக நடந்த இந்த சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி நாளன்று கிரகங்கள் பல ஒன்றிணைந்து இருப்பதும், அதே சமயத்துல அதே இடத்துல சனி பெயர்ச்சி, அதே இடத்திற்கு ஒரு கிரகணம், சூரிய கிரகணம் என்று இருப்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தரும். அந்த மாற்றம் ஏற்றத்தை நோக்கிய மாற்றமாக நேர்மறை சிந்தனைகளோடு மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த நிலையில இந்த வாரம் என்பது துவங்குகிறது. இந்த வாரம் என்பது சந்திரன் கிரகணத்திலிருந்து வெளிவந்து சனிப்பெயர்ச்சிக்கு பின்பாக இருக்கக்கூடிய இந்த முதல் வாரத்தை பாசிட்டிவ் திங்கிங், தெய்வ பக்தி இவற்றோடு நீங்கள் கடந்து வரும்போது கடந்த கஷ்டங்கள் இனி இருக்காது. வெற்றி என்பது வேறு லெவலில் இருக்கும். இந்த மாபெரும் கிரக பெயர்ச்சி சந்திரனை பொறுத்தவரை இந்த வார பலன்களிலே தின பலன்களை தரக்கூடிய வார பலன்களை தரக்கூடிய சந்திரன் உச்சம் பெற்று குருவோடு இணைந்து உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல, அதன் பின்பு உங்களுடைய ராசியில் மூன்றாம் தேதி ஏப்ரலிலே வரக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெறுகிறார். இந்த நீச்சம் பெறக்கூடிய செவ்வாயிலே உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் இணைவது என்பது சந்திர மங்கள யோகம் என்பதும், இது தரக்கூடிய மாபெரும் மகாலட்சுமி யோகத்தையும் நீங்கள் நினைத்ததை சாதிக்க உடல் நலத்திலே நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை தரும். அதே நேரத்தில் நீச்சம் பெற்ற செவ்வாய் உங்களுடைய ராசிக்குள் வரக்கூடிய காரணத்தினால் உடல் நலத்திலே சில கவனம். நோய் தொற்று ஏற்பட்டு இருக்கிறது என்று தொற்று நோயின் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு உறவினர் நபர் இவரை பார்க்க செல்கிறேன் என்று ஆறத் தழுவி வரும்போது அவர்களுடைய நோயினுடைய தொற்றை பெற்று வந்துவிடக்கூடாது. அதனால் கவனமாக மாஸ்க் அணிதல், ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்தது போல் சானிடைசர்களை பயன்படுத்துவது என்பது கடகராசிக்கு முக்கியமான ஒரு விஷயம். அதுபோல் உங்களுடைய மனதை இலகுவாக வைத்துக் கொள்வதற்கு விளையாட்டு போன்ற விஷயங்களில் ஈடுபடுத்திக் கொள்வது, இந்த விளையாட்டும் இனிமையை பயக்கக்கூடிய உடலை அதிகப்படியாக வருத்தப்படக்கூடியதாக இருக்கக்கூடாது. ஆகையானே ஆகையினால் இந்த விளையாட்டு என்றாலும் கூட அதுல பாதுகாப்பு, எப்படி பாதுகாப்பாக விளையாடுமோ விளையாட வேண்டுமோ அந்த பாதுகாப்பு உபகரணங்களை எல்லாம் வைத்து விளையாடுவது என்பது இருக்க வேண்டும். மேலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை கடகராசி என்பவர்களே, குரு பகவான் உங்கள் ராசியிலே நீச்சம் பெறக்கூடிய குரு பகவான் என்பவர் பதினோராம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில இருக்கிறார். சுக்கிரன் குருவினுடைய வீட்டில இருக்கிறார். ஆகையினால இந்த பரிவர்த்தனை மற்றும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய முயற்சியில உண்மை இருக்க வேண்டும்.
இதுவரை அப்படி இப்படி என்று உண்மைக்கு புறம்பாக லேசாக இருந்தாலும் கூட தப்பித்து வந்திருந்த விஷயத்துல இந்த பாக்கிய சனி இப்போது என்ன செய்கிறார் என்றால், குருவின் மீது பார்வை என்பது வரக்கூடிய மே வரை இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சிறிது தவறுகளை கூட உடனடியாக சிக்கி வைக்க சிக்க வைக்க, அதாவது இன்று செய்ததல்ல, இதற்கு முன்பு ஏதேனும் செய்திருந்தீர்கள் என்றாலும் கூட இந்த வாழ்க்கையில அதற்கான சிக்கலை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகினால சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை ஏதும் செய்யாமல் இருப்பது, அது சார்ந்த முயற்சி எடுக்காமல் இருப்பது, பேச்சு கம்யூனிகேஷன் விஷயங்களிலே கவனமாக இருப்பது, சோசியல் மீடியா சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சிக்கல் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது. ஏனென்றால் அதற்கான தண்டனைகளை தர துவங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போதெல்லாம் ஏதோ ஒன்று விளையாட்டாக பதிவிடுவதெல்லாம் சிக்கல் வருகிறது என்று பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஆகையினால மிக கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் தொடர்பு ஒரு இது தபஸ்வி யோகம் என்று சொல்வார்கள். காரணம், சனி பகவான் சுக்கிரனோடு இணைந்து கேதுவை பார்ப்பதும், கேது சனியை கேது சுக்கிரனை பார்ப்பது என்பது எல்லா விஷயத்திலும் எது தேவையோ அந்த அளவிற்கு ஒரு வரைமுறையை ஏற்படுத்தி கொண்டு சட்டத்திற்கு உட்பட்ட முயற்சிகளை எடுப்பது, சகோதர சகோதரியிடம் அன்பு பேரன்போடு இருப்பது என்பது வாழ்க்கைக்கு ஏற்றத்தை தரும். வாரத்தினுடைய கடைசி இல்லை என்றால் மூன்றாம் தேதி முதலேயே சந்திரன், மூன்று முதல் ஏழாம் தேதி வரை சந்திரன் அந்த உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயோடு இணைவது இந்த மகாலட்சுமி யோகத்தை தரும். அது மட்டுமல்லாமல் சாமர யோகமும் அமைந்திருக்கிறது. சனி மற்றும் புதன் பகவான் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ராஜ சம்பந்தம் ஏற்படுவது, அதாவது முக்கியமான நபர்கள் மூலமாக ஆட்சி அதிகார பொறுப்பில் உள்ளவர்கள் ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலையை இந்த வார கிரகநிலை தருகிறது. அதை சரியான முறையிலே பயன்படுத்திக்க வேண்டுமே அன்றி அது ஏதேனும் தவறான செயலுக்கு பயன்படுத்தினால் வரக்கூடிய காலங்களிலே சிக்கலை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் கவனம். அது மட்டுமல்லாமல் விபரீத ராஜ்யம், இந்த நாள் வரை ஏதோ ஒன்று செய்ய முயற்சி செய்து அந்த நல்ல விஷயம் கைகூடாமல் இருந்து சிக்கல் தீர்ந்து இருக்கிறதெல்லாம் சிக்கல் தீர்ந்து விடும். சந்திரன் இருக்கக்கூடிய அந்த நிலை பார்க்கும்போது சொத்து சேர்ப்பதற்கு முக்கியமாக பார்க்கும்போது உங்களுடைய பெயர் புகழ் என்பது மன்னர்களால் மதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பிற்கு மாறும். அப்படிப்பட்ட அந்த நிலைக்கு இந்த வார கிரக நிலைகள் தருகிறது. அதை நீங்கள் சரியான முறையில பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக சந்திரன் இந்த வார கடைசியிலே உங்களுக்கு, அதாவது கடகராசி என்பவர்களுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டார்கள், புஷ்கலா யோகம் என்ற ஒரு யோகத்திலே அமைகிறது. இந்த யோகம் என்பது மிக சிறப்பானது. இந்த யோகத்தினுடைய விஷயம் என்னவென்றால், அதாவது லக்னாதிபதி உங்களுக்கு லக்னத்தின் அதிபதி சந்திரன், அவர் இருக்கக்கூடிய அமைப்பு, நவாம்சத்திலும் அவர் இருக்கக்கூடிய அமைப்பை எல்லாம் பார்க்கும்போது இது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்யக்கூடிய வாரமாக அமைகிறது.
குடும்பத்திலே உங்களுக்கு ஆதரவான இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதிகளையும் அளிக்காதீர்கள். உங்களால் எது நூறு சதவீதம் முடியும் என்று முடிவு செய்கிறீர்களோ அதை வேண்டுமானாலும் வாக்குறுதி தரலாம். அது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு கூட எந்த வாக்குறுதியும் தராதீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில சில தடைகள் ஏற்படலாம். இதன் காரணமாக ஏதேனும் உங்களுடைய தொழில் சார்ந்த வேலைகளை இந்த வாரத்திலே முடிக்க முடியாத சூழ்நிலை கூட ஏற்படலாம். அதனால்தான் வாக்கு தராமல் முடிந்தவரை சரியான நேரத்திலே வேலை செய்து முடிப்பது என்பது வெற்றிக்கான வழியாக இருக்கும். மாணவர்களாக இருக்கிறீர்கள், ஏதோ ஒரு அரசு தேர்வு, போட்டித் தேர்வு எழுதி காத்திருக்கிறீர்கள் என்றால் இந்த வாரம் என்பது ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்க்கக்கூடிய அந்த அமைப்பை இந்த வாரம் தருகிறது. குறி குறிப்பாக கல்விக்காக ஊரிலிருந்து வெளியூரில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் எல்லாம், நல்ல சந்தோஷ செய்திகள் எல்லாம் இருக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும் என்றால் பேராசை இருக்கக்கூடாது, சட்டத்திற்கு புறம்பான விஷயம் இருக்கக்கூடாது, பாசிட்டிவ் திங்கிங்கை தவிர எதிர்மறை எண்ணங்கள் இருந்தால் பிரச்சனை வரும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் பிரச்சனை மெல்ல மெல்ல நீங்கும். சயன தோஷம், அதாவது தூங்குவதிலே குறைபாடு ஏற்படும். அதற்கு யோகா தியானத்தின் மூலமாக குறைந்தது ஏழு எட்டு மணி நேரம் தூங்க முயற்சி செய்வது வெற்றி தரும். மூன்றிலே கேது குரு பார்வை, அந்த குரு பார்வை செய்யக்கூடிய குருவின் மீது சனி பகவானுடைய பார்வை. அதனால் உங்களுடைய கம்யூனிகேஷன், பேச்சு, உங்களுடைய சகோதர சகோதரிகள், உங்களோடு வயதிலே குறைந்தவர்களிடம் கவனமாக இருங்கள். எனது அன்பு நேயர்களே, இந்த வாரத்திலே கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அமைகிறது. ஆகையினால இந்த வாரத்துல இவர்களோடு பயணம் செய்யும் போதோ அல்லது பேசும்போதோ அவர்களுக்கு ஆதரவாகவும் அனுசரணையாகவும் இருப்பது என்பது சற்று கூடுதல் பலத்தை ஏற்படுத்தும். குரோதி வருடம் பங்குனி பதினெட்டு செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள் ரெண்டு முப்பத்தி இரண்டு ஏஎம் வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் பதினொன்று ஆறு ஏஎம் வரை, பிறகு கார்த்திகை. நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாள் தன்ய நாள். சூரிய உதயம் பின்பு சுப விஷயங்களை தவிர்ப்பது செவ்வாய்க்கிழமை என்று நன்றாக அமையும். சக்தி கணபதி விரதம், பகை நீங்க வெற்றி பெறுவதற்கு விநாயகர் வழிபாடு, விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபாடு என்பது ஏற்றத்தை தரும். அம்பாள் அம்மனின் பத்து வடிவங்களில் ஒன்றுதான் தாராதேவி. இந்த தாராதேவிக்கு இன்று விரதம் இருப்பது, அது மட்டுமல்லாமல் வசந்த நவராத்திரியிலே தாராதேவிக்காக விரதம் இருப்பது என்பது இல்லத்திலே பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நல்லருளை தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த நாள் அங்காரக சதுர்த்தி. அங்காரக சதுர்த்தி அன்று செவ்வாய் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் தடை தாமதம் இருந்தால் விரதமிருந்து வழிபாடு செய்வது என்பது வெற்றியை தரும். குறிப்பாக கடன் அடைய எடுக்கக்கூடிய முயற்சிகள் மாபெரும் வெற்றியை தருவதற்கான வாய்ப்பை தரும். செவ்வாய் தோஷ பரிகாரங்களுக்கு செவ்வாய் தோஷ பரிகாரங்கள் என்ன? எளிய முறையில இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று மாலை வேளையிலே வழிபாடு செய் வழிபாடு செய்வது ஏற்றது. அது மட்டுமல்ல, இந்த நாளிலே கிருத்திகை விரதம் முருகனுக்கு உகந்த அற்புதம். இன்று அங்காரக சதுர்த்தி, கிருத்திகை விரதம், செவ்வாய்க்கிழமை. ஆகையினால் மிக அற்புதமான நாள். இந்த நாளிலே புது கணக்கு துவங்குவது, சிறிய அளவிற்கு ஏதேனும் கடன் வாங்கி உங்கள் தொழிலை சரியே, அதாவது கடன் என்றால் குறுகிய வட்டி கடன், அதாவது ஷார்ட் டேர்ம் ஷார்ட் இன்ட்ரெஸ்ட் கடன் வாங்கி தொழில் முன்னேற்றத்திற்கான வேலைகளை துவங்குவதற்கு கூட இது ஏற்றதாகத்தான் அமையும். சூரியோதயத்திற்கு முன் புது கணக்கு துவங்க வேண்டும் என்றால் இந்த நாளிலே செவ்வாய்க்கிழமையில சூரியோதயத்திற்கு முன்பாக, அதாவது ஐந்து நாற்பதுக்குள் அதிகாலையிலே செய்ய வேண்டும் கணக்கு துவங்குவது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி பத்தொன்பது புதன்கிழமை ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினோரு மணி ஐம்பது பி எம் வரை, லெவன் பிப்டி பி எம் வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. கார்த்திகை நட்சத்திரமானது எட்டு நாற்பத்தி ஒன்பது ஏ எம் வரை, பிறகு ரோஹிணி. ஆகையினால இந்த நாளும் முருகன் வழிபாட்டிற்கு சஷ்டி விரதத்திற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. ஆகையினால் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளிலே முருகன் வழிபாடு பல நிலைகளிலே பிரிந்த தம்பதியர் இணைவு, தடைப்பட்ட திருமணம் நல்ல முறையில நடப்பதற்கான வழி, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. செவ்வாய் தோஷ பரிகாரம் கூட செய்யலாம். நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. கரிநாள் தோஷம் என்பது காலை ஒன்பது முதல் பத்து மணிக்குள் நல்ல புதிய விஷயங்களை புதிய கணக்கு துவக்குவது கூட இன்று துவக்கலாம். காரணம், கரிநாள் தோஷம் என்பது இல்லை, அதிகாலையிலேயே முடிந்து விடுகிறது. கூர்ம கல்பாதி, உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம். இன்று இந்த நவீன காலத்திலே பல இடங்களில் இந்த ஆட்டிசம் என்ற இந்த ஒரு நோய் குழந்தைகளை பிடித்து ஆட்டி படைப்பதை பார்க்கிறோம். அதற்கான விழிப்புணர்வு ஏன், எப்படி தடுக்கலாம் என்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த நாளிலே அதை பற்றி தெரிந்து கொள்வது மிக முக்கியம். சர்வதேச குழந்தைகள் புத்தக தினம். வருங்காலத்திலே புத்தகம் என்று ஒன்று இருக்கிறதா என்று குழந்தைகள் மறக்கக்கூடிய அமைப்பு என்பது வருகிறது. ஆகையினாலே குழந்தைகளுக்கு புத்தகத்தை காட்டியாவது புத்தகத்தை படிக்கக்கூடிய விஷயங்களை சொல்லித் தருவது என்ற நிலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். லக்ஷ்மி பூஜை செய்ய ஏற்ற நாள் லக்ஷ்மி பஞ்சமியாகவும் அமைகிறது. ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது, ஹயக்ரீவருக்கு பாசிப்பருப்பு நிவேதனம் செய்வது என்பது கல்வி வளம் தரும் என்று ஐதீகமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அனந்தாதி நாக பூஜை, நாகதோஷம் நிவர்த்திக்கு பரிகார பூஜை செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. காலை எட்டு நாற்பத்தி ஒன்பதற்கு பின்பாக இந்த நாளிலே எல்லா நல்ல காரியங்களையும் செய்யக்கூடிய அமைப்பு. காரணம், கரிநாள் தோஷம் என்பது இல்லை. காலை ஒன்பது முதல் பத்துக்குள் ரிஷப லக்னத்தில புதிய கணக்கு துவங்குவது துவங்கலாம் இந்த நாளில், அதாவது புதன்கிழமை என்று. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபது வியாழக்கிழமை ஏப்ரல் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது நாற்பத்தி ஒன்று பி எம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ரோகிணி நட்சத்திரம் ஏழு ரெண்டு ஏஎம் வரை, பிறகு மிருகசீரிட நட்சத்திரம் ஐந்து ஐம்பத்தி ஒன்று ஏஎம் வரை, பிறகு திருவாதிரை. நாள் முழுவதும் மரண யோகமாக வியாழக்கிழமை அமைகிறது. இந்த நாளிலே சஷ்டி விரதம் இருப்பதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. யமுனா ஜெயந்தி புனித நீராடல். இன்று உங்கள் இல்லத்திலேயே கூட நீரை புனித நீராக கருதி யமுனையை நினைத்து நீராடுவது நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உடலில் உள்ள நோய்களை தீர்ப்பதற்கான நோய் ஏதேனும் இருந்தால் அதை காட்டி கொடுத்து வெற்றி, அதாவது அதிலிருந்து நோய் நீங்கி வெற்றி, சந்தோஷமான வாழ்க்கைக்கான ஒரு மாற்றத்தை இந்த யமுனா ஜெயந்தியில புனித நீராடல் என்பது தரும், நன்மையை தரும். முருகனுக்கு மறிக்கொழுந்து மலர்களை வைத்து இந்த நாளிலே பூஜை செய்வது என்பது அற்புதத்தை செய் தரும். அது மட்டுமல்ல, மறிக்கொழுந்து மலர்களை மற்றவர்களுக்கும் இந்த நாளிலே தருவது என்பது உங்களுக்கு பல நிலைகளிலே சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால் இது தமன விரதம் என்று சொல்றார்கள். அதனால தமன மலர் என்றாலே மறிக்கொழுந்து, தமன்னா என்றால் மறிக்கொழுந்து என்ற அர்த்தம். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, எட்டு பன்னிரெண்டு பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. ஐந்து இருபது ஏஎம் வரை திருவாதிரை, அதற்கு பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த யோகம், சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. இந்த நாளிற்கு கமல சப்தமி விரதம் என்று பெயர். சூரியனை தாமரை மலர்கள் வைத்து வழிபாடு செய்வது என்பது குழந்தை பாக்கியம் ஏற்படுத்துவது, திருமண வரத்தை தருவது, இவை இவற்றிற்கெல்லாம் சிறப்பு. தைரியத்தோடு உலகாலக்கூடிய அந்த தன்னம்பிக்கை ஏற்படுத்துவதற்கும் இந்த கமல சப்தமி விரதம் என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த நாளுக்கும் எப்படி வியாழக்கிழமை அன்று முருகனுக்கு தமன மலர் கொண்டு பூஜை என்று சொன்னேனோ அதே போல் இன்று பாஸ்கர தமனம் என்று சொல்வார்கள். மறிக்கொழுந்து மலர்களை வைத்தும் சூரியனுக்கு வழிபாடு செய்வது என்பது சூரிய தோஷங்கள் நீக்கும் என்று நமக்கு முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகையினால இந்த மறிக்கொழுந்து மலருக்கு மிகப்பெரிய அற்புதம் இருக்கிறது. அதனால் தமன ஜெயந்தி, தமன மலர் வைத்து தமன பாஸ்கரம் இவற்றிலெல்லாம் மறிக்கொழுந்து வைத்து பூஜை செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்து குரோதி வருடம் பங்குனி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை ஏப்ரல் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி ஆறு பி எம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. புனர்பூசம் நட்சத்திரம் ஐந்து முப்பத்தி இரண்டு ஏ எம் வரை, பிறகு பூசம். நாள் முழுவதும் சித்த யோகம். ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு என்பது தொட்டது துலங்கும், வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அஷ்டமி நாளன்று சுபகாரியங்களை தவிர்த்து தெய்வ வழிபாட்டிற்கு ஏற்றதாக மாற்றி அமைத்து வைத்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது சிறப்பை தருகிறது. பவானி உற்பத்தி தினம், அதாவது பவானி நதி இந்த நாளில்தான் உற்பத்தியானது என்ற ஒரு ஐதீகம் இருக்கிறது. ஆகையினால பவானி நதி அருகிலே இருப்பவர்கள் அந்த பவானி நீரால் நீராடுவது நன்மையை ஏற்படுத்தும். அசோகாஷ்டமி என்று சொல்வார்கள். சோகம், அந்த சோகத்தை தவிர்ப்பது அசோகம் என்ற அந்த நிலையை ஏற்படுத்தும். அதற்கு அம்பாள் வழிபாடு ஏற்றது. துர்க்கை வழிபாட்டிற்கு இந்த நாள் உகந்தது துர்காஷ்டமி. ஆகையினாலே இந்த சனிக்கிழமை அன்று அஷ்டமி பூஜை செய்வது என்பது உங்களுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து விமோசனத்தை ஏற்படுத்தி நல்ல நிலைக்கு சனி பகவானுடைய பிரச்சனையோ சனி தோஷங்கள் இருந்தாலோ அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி மூன்று பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. இன்றைய நட்சத்திரம் அதாவது ஞாயிற்றுக்கிழமை நட்சத்திரம் பூசம். இன்றைய நாள் ஸ்ரீ ராம நவமி. சர்வதேச அமைதி தினமாக உலகம் அறிவித்து இதை கடைபிடிக்கிறது. உலகிலே சில நிலைகளிலே போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் இங்கு அமைதி திரும்பி மக்கள் சந்தோஷமாக வாழ அனைவரும் பிரார்த்திப்பது ஏற்றதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள் எட்டு மணி வரை எட்டு பி எம் வரை தசமி திதி, அதன் பின்னர் ஏகாதசி திதி துவங்குகிறது. இந்த நாளிலே பூசம் நட்சத்திரம் ஆறு இருபத்தி நாலு ஏ எம் வரை, அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம், சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.